Viewers, Pandian store new promo. அப்போ தான் இருந்துட்டு என் பையனை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்கீங்க, நாளை பின்னுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைன்ட்டு என்னடா நிச்சயம், அதனால இனி நானும் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து என்ன சொல்லிட்டு இருக்க அப்பத்தான்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே இருன்றாங்க. இங்கே பாரு, அவன் தான் புரிஞ்சுக்காத பேசுறான்னா நீங்களும் அப்படியே பேசிட்டு இருக்கீங்க. யாரிட புரிஞ்சுக்காத பேசுகிறாங்க? என் பையன் புரிஞ்சுக்காத ஒன்றும் பேசல, அவன் தெளிவாக தான்டா இருக்கான். ஆனால் நான் தான் வந்து இந்த வீட்டில் இருக்கேன் பாரு, இன்னும் நான் இங்கே இருந்துன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இதே நிலமை தானேன்றாங்க. அதனால நானும் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளவோ வீட்டு பொம்பளைங்களும் சொல்லி பார்க்குறாங்க. ஏண்டி நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, வாக்கப்பட்டுட்டு வந்துட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாது, இவங்க கூட குப்பை கொட்டிட்டு இருக்கீங்க. ஆனால் என்னாலெல்லாம் இவங்க கூட இருக்க முடியாதுடி, எந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மமாக இருக்காங்க, இவங்க கூட எப்படி தான் வாழ முடியும் சொல்லு, எப்படி தான் இருக்க முடியும் சொல்லுன்றாங்க. ஒவ்வொரு நாளும் சரி நம்ம பசங்க நம்ம பசங்கன்னு இருந்துக்கிட்டு இருக்கா, ஆனால் இவங்க பண்ணுறது நடந்துக்கிற விதம் எதுவுமே சரியில்லடின்றாங்க. எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியும் சொல்லு, ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி அவ்வளோ கவலையாக இருக்குன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி நான் இருக்க மாட்டேன்ட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு பாண்டியனோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.